கடந்த பல வருடங்களாக தமிழ் சினிமாவில் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அப்படின்னா நம்ம thalapathy vijay அப்படி தான் சொல்லுவோம். மிகப்பெரிய வசூல் மன்னன் அப்படிங்கிற பேரை எடுத்துட்டாரு. தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ரசிகர்கள் இப்படி எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தமிழ் சினிமாவில் இரநூறு கோடி வசூல் கொடுத்த படங்களை அதிகம் கொடுத்தது பார்த்தீங்கன்னா thalapathy vijay தான் அப்படின்னு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறதையும் சொன்னோம். அதாவது Mersal, Sarkar, Bigil, Master, Beast, Varisu, Leo, இப்போ goat venkat prabhu, இந்த எட்டு படங்களுமே இரநூறு கோடி வசூலை தாண்டி போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ விஜய் அவர்கள் இன்னொரு புதிய சாதனை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம சொன்னது அப்போ இரநூறு கோடி வசூல் படங்கள், இப்போ சொல்கிறது என்னன்னா முந்நூறு கோடி வசூல் படங்கள். அதாவது thalapathy vijay அவர்கள் அதிக முறை முந்நூறு கோடி வசூல் கொடுத்த படங்களோட லிஸ்ட்டில் வந்து வந்துட்டார். அது அதிக முறை முந்நூறு கோடி வசூல் படங்கள் கொடுத்த ஹீரோ அப்படிங்கிற பேரையும் இவர் வாங்கியிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது என்னென்ன படங்கள் அப்படிங்கும்போது வந்து நம்ம அட்லி இயக்கத்தில் அவர் நடித்து வெளியான பிகில் படம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வம்சி இயக்கத்தில் அவர் நடிப்பில் வெளிவந்த வாரிசு படம், அதுக்கப்புறம் போன வருஷமே நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அவர் நடித்து வெளிவந்த leo படம். இந்த மூன்று படங்களும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் முந்நூறு கோடிக்கு மேலே வசூலாகி ஹாட்ரிக் அடிச்சிருந்தார் விஜய் அவர்கள். இப்போது அந்த சாதனையோட இன்னொரு படமும் சேர்ந்துக்குச்சு. உங்களுக்கே தெரியும், venkat prabhu இயக்கத்தில் thalapathy vijay அவர்கள் நடித்து இப்போ வெற்றிகரமாக ஓடிட்டுருக்க goat படம் தான் greatest of all time. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த படமும் பார்த்தீங்கன்னா இப்போது ஐந்து நாட்களில் வந்து முந்நூறு கோடிக்கு மேலே வசூல் தாண்டி போயிருச்சு. ஸோ அதான் தான் சொன்னோம், இரநூறு கோடி வசூல் கொடுத்த லிஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா விஜய் தான் நம்பர் ஒன்னாக இருக்கார். இப்போ முந்நூறு கோடி வசூல் படங்கள் அதிகம் கொடுத்ததுலையும் விஜய் தான் நம்பர் ஒன்னாக இருக்கார். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Bigil, Varisu, Leo, the GOAT இந்த நான்கு படங்களும் முந்நூறு கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த goat படம் இன்னும் எவ்வளவு வசூலாக போகுது, இன்னும் அடுத்தடுத்த சாதனைகள் விஜய் அவர்கள் எப்படி பண்ண போறாரு, இந்த goat படத்தோட வசூல் அடுத்தடுத்த வாரங்களில் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத வச்சு நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை பேசுவோம். ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.